இளம்பெண்ணை தாக்கிய விவகாரத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசார் திமுகவின் எம்எல்ஏவான கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மருமகளான மர்லினா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்தனர். ஆனால் இருவருமே தலைமறைவாகிவிட்டனர். இதற்கிடையில் ஆண்டோ மதிவாணனின் தரப்பில் முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் வழக்கில் ஆண்டோ மதிவாணன், மர்லினா ஆகியோரை பிடிக்க மூன்று தனிப்படைகளும் அமைக்கப்பட்டன. தமிழ் தனிப்படை போலீசாருக்கு ஆண்டோ மதிவாணனும் மர்லினாவும் தமிழக ஆந்திரா எல்லை பகுதியில் தலைமறைவாக இருக்கும் ரகசிய தகவல் கிடைத்தது. அதனால் அங்கு சென்று தனிப்படை போலீசார் இருவரையும் பிடித்து சென்னைக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகிறார்கள். விசாரணைக்கு பிறகு இருவருமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என தனிப்படை போலீசார் தெரிவித்தனர். இது குறித்து தனிப்படை போலீசார் கூறுகையில், தலைமறைவாக இருந்த ஆண்டோ மதிவாணனும் மர்லினாவும் அவர்களின் வழக்கறிஞர்களுடன் போனில் பேசிய ரகசிய தகவல் அடிப்படையில்தான் இருவரையும் பிடித்தோம் எனவும், அவர்கள் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் இருவருமே தமிழகத்திலிருந்து வேறு ஒரு மாநிலத்துக்கு சென்று தலைமறைவாகிவிட்டனர் எனவும், இருப்பினும் அவர்களை ரகசியமாக கண்காணித்து வந்த சமயத்தில்தான் வழக்கறிஞருடன் இருவருமே முன்ஜாமீன் தொடர்பாக ஆலோசித்த தகவல் கிடைத்தது. அதனால் இருவரையும் நாங்கள் பிடித்து விட்டோம் என்றும் கூறியுள்ளனர்.